வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியின் நிலாமணி மாறன். இன்னைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், எங்கள் தலைவரை bjp சேர்ந்த ஒரு பொம்பளை நாயி குலைச்சிட்டே இருக்கு. அந்த பொம்பளைக்கு இன்னைக்கு நான் ஒரு பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அந்த லேடி என்ன சொல்கிறாங்க, எங்கள் தலைவரை அவமதித்து திருமா உன் வண்டியில் மோதினதுக்கு நீ பண்ணினியா அப்படின்னு கேட்குது. நரேந்திர மோடி காரை மறிக்க முடியுமா அப்படின்னு கேட்குது. எங்கள் தலைவரை பற்றி ரொம்ப இழிவாக பேசுது. அதுக்கப்புறம் annamalai அண்ணாமலைன்னு குலைச்சிட்டு இருக்குது. அதுக்கான ஒரு பதிவு. சில சமயத்தில் எங்கள் தலைவரை அவமானப்படுத்துறதுக்கு இதுக்கெல்லாம் இந்த நாய்களுக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு தோணுது எங்களுக்கு. ஆனால் இந்த குலைக்கிற நாய்களுக்கு பதில் சொல்லணும்னு சில சமயம் தோணுது. அதுக்காக இந்த பதிவு. இந்த பைத்தியக்காரிக்கு நான் பதில் சொல்கிறேன் நான், ஓகேங்களா? ஆனால் சொல்லாமல் ஒதுங்கி போகவும் கூடாது. ஏன்னு கேட்டால் இது குலைச்சிட்டே இருக்கு, நாய் குலைக்குதுங்கிறதுக்காக நம்ம பயந்து ஓட முடியாது. திருப்பி கல் எடுத்து அடிச்சு தான் ஆகணும், ஓகேங்களா? அதனால இந்த bjpயை சேர்ந்த, அது பேர் என்னமோ பிரியதர்சினியா பிரியாவே என்னமோ சொன்னாங்க, அந்த நாய்க்கு. ஆனால் பதிவு இது. அந்த நாய் வந்து எங்கள் தலைவரை ரொம்ப இழிவாக, ரொம்ப கேவலமாக, மரியாதை இல்லாமல் பேசிகிட்டு இருக்கு. அந்த நாயை நேரில் பார்த்தா கண்டிப்பாக நான் வந்து அந்த பைத்தியக்காரியை செருப்பால் அடிக்கிறதுங்கிறது உறுதி. அந்த நாய்க்கு தில் இருந்தால் எங்ககிட்ட வந்து பேசட்டும். எங்கள் தலைவரை இழிவாக பேசுது, கத்துது, அப்படியே தொண்டை கிளிய அப்படியே கர்ரு கருன்ட்டு அப்படியே கத்துது. அந்த நாய்க்கு தான் இந்த பதில், ஓகேங்களா? என்ன சொல்லுது? எங்கள் தலைவரை பற்றி அவதூறா, அசிங்கமா, எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு நாகரிகம் இல்லாமல் ஒரு பொம்பளை எப்படி பேசணுங்கிறத இல்லாமல் பேசுது. அப்போது நான் வந்து ஏன் அண்ணாமலையை பேசக்கூடாது? எங்கள் தலைவரை நீ அசிங்கமாக பேசும்போது ஏன் நான் பேசக்கூடாது? இப்போ நீ வந்து annamalai இப்போ தலைவர் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய bjpயினுடைய தலைவர் annamalai கிடையாது. ஆனால் இந்த லேடி வந்து அண்ணாமலையை தூக்கி வச்சுட்டு அண்ணாமலையை பேசிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த கத்து கத்துது. அதனால இப்போ வந்து அந்த பொம்பளைக்காக இந்த பதிவு நான் போடுறேன் நான். ஆட்டுக்குட்டி அண்ணாமலைக்கு இப்போ அந்த பொம்பளை சொல்லுதுல, இப்போ நான் வந்து நீ எப்படி எங்கள் தலைவரை திட்டுன அதே மாதிரி நான் அண்ணாமலையை திட்டுறேன். bjp ஆட்டுக்குட்டி annamalai, படித்த முட்டாள் annamalai, IPS படித்து துப்பாக்கி சுட தெரியாத தற்குறி annamalai, பிராடு annamalai, கேக்கு annamalai, தா annamalai, மூக்கு annamalai, முட்டாப்பைய annamalai, தோப்பைய annamalai. இதெல்லாம் டேஸு, நீங்கள் புரிஞ்சா புரிஞ்சுக்குங்க, ஓகேங்களா? எங்களுக்கும் இப்படி பேச தெரியும், இதை விட அசிங்கமாக பேச தெரியும். ஆனால் நாங்கள் அப்படி பேச மாட்டோம்.